யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, வசனங்கள் மூன்றிலிருந்து. மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு, விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிபட்டவள், இப்படிப்பட்டவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பது மோசே நமக்கு கொடுத்திருக்கிற திருச்சட்டம். திருச்சட்டத்தில் உள்ள கட்டளை நீர் என்ன சொல்லுகிறீர் என்று இயேசுவை கேட்கின்றார்கள். அவர் மேல் குற்றம் சுமத்த ஏதாவது வேண்டும் என்பதற்காக அவர்கள் இவ்வாறு கேட்டு இயேசுவை சோதிக்கின்றார்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலுமாய் பாருங்கள், இயேசுவின் மீது குற்றம் சாட்ட வருகிறவர்கள் யார்? பரிசேயரும் அறிஞர் மறைநூல் அறிஞரும் ஆண்டவருடைய திருப்பணியை செய்து கொண்டிருக்கிறவர்களும் தான் ஒரு பெண்ணை கையும் களவுமாக பிடித்து கொண்டு வந்து விபச்சாரத்திலே இவள் பிடிக்கப்பட்டிருக்கிறாள் என்று சொல்லி அவள் அவள் மீது குற்றம் சாட்ட மட்டுமல்ல, இயேசு என்ன சொல்லுகிறார் என்று அவர் மீதும் குற்றம் சாட்ட அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இயேசு சொல்கின்றார், என்ன சொல்கின்றார்? அவர் மேல் குற்றம் சுமத்த ஏதாவது என் வேண்டும் என்பதற்காக அவர்கள் கேட்டுக்கொண்டே நிற்கின்றார்கள். ஆனால் இயேசு சொல்லுகின்றார், உங்களில் பாவம் இல்லாதவர் முதலில் இந்த பெண் மீது கல் எறியட்டும் என்று ஆண்டவர் அவர்களிடம் கூறுகிறார். அவர் சொன்னதை கேட்டதும் முதியோர், அதாவது அந்த இடத்திலே வயதானவர்கள், முதியவர்கள் இருக்கின்றார்கள், வாலிபர்கள், இளைஞர்கள் இருக்கின்றார்கள், சிறுவர்கள் இருக்கின்றார்கள். அப்போ அந்த கூட்டம் முழுவதுமே இயேசு சொன்னதை கேட்டதும் முதியோர் தொடங்கி ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் யாவரும் அங்கிருந்து சென்று விட்டார்கள் என்று நாம் வாசிக்கின்றோம். அங்கே அந்த பெண் மட்டும் நின்று கொண்டிருக்கிறதை இயேசு பார்த்து, யாரும் உன்னை குற்றவாளி என்று தீர்ப்பிடவில்லையா என்று கேட்கின்றார். அந்த பெண் இல்லை ஐயா என்று சொன்ன பொழுது இயேசு சொல்கிறார், நானும் உன்னை தீர்க்க தீர்ப்பளிக்கவில்லை, நீ போகலாம், இனி பாவம் செய்யாதே என்று மட்டும் அவர் அறிவுரை கூறி அனுப்புகின்றார். பிரியமானவர்களே, இயேசுவை பாருங்கள், அவரை குற்றம் சாட்ட வந்தவர்களை பாருங்கள். இயேசு நன்மை செய்கிறவராக சுற்றி திரிகின்றார். அநேகருக்கு நற்காரியங்களை அவர் போதித்துக் கொண்டிருக்கின்றார். அநேகருக்கு நல்ல காரியங்களை செய்து அநேகருக்கு சுகத்தை கொடுத்து அவர்களுக்கு ஆறுதலை கொடுத்து வருகின்ற ஒரு ஆண்டவராக இருக்கின்றார். விபச்சாரத்திலே கையும் களவுமாய் கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்ட அந்த பெண்ணை அவர் விடுதலை செய்யக்கூடியவராக இருக்கின்றார்.
இப்படிப்பட்ட இயேசு மீது குற்றம் சாட்ட வேண்டும் என்று அவர் குற்றம் சாட்டி அவருக்கு தீர்ப்பிட வேண்டும் என்று அவர்கள் வருகின்றார்கள். இன்றைக்கு இந்த தவ காலத்திலே ஒவ்வொரு வாரமும் அல்லது ஒவ்வொரு நாளும் இயேசு தீர்ப்பிடப்படுகிறார் என்று முதல் ஸ்தலத்திலே நாம் வாசிக்கின்றோம், தியானிக்கின்றோம். நாம் சிந்தித்து பார்ப்போம். இன்றைக்கு இந்த பரிசேயரோடு மறைநூல் வல்லுநரோடு நாமும் நின்று கொண்டிருக்கிறோமா? நாம் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நம்மோடு கூட இருக்கிறவர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்? சீராக்கின் ஞானமாக ஞானாக நூலில் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலிருந்து நீங்கள் வாசித்து பாருங்கள். நீங்கள் மூன்றாவது நாவை உடையவர்களா? மூன்றாவது நாவு உங்களுக்கு இருக்கிறதா என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நான் எனக்கு மூன்று நாக்கு இருக்கிறது என்று சொன்னால் அந்த நாவு நமக்குள்ளாக வெட்டப்பட வேண்டும். மூன்றாவது நாவு என்றால் என்ன? அங்கு கூறப்பட்டிருக்கிறது, மூன்றாவது நாக்கு என்றால் புறம் கூறுதல். புறம் கூறுகிற நாவை தான் அந்த நூலிலே நாம் வாசிக்கின்றோம், மூன்றாவது நாவு என்று. இந்த மூன்று நாவு, ஆண்டவர் எனக்கு ஒரு நாக்கை தான் கொடுத்திருக்கின்றார் ஆண்டவரை துதிப்பதற்காக. இதே சீராக்காகமும் ஐம்பத்தி இரண்டாவது வசனத்துல நீங்க வாசிச்சீங்கன்னா அதுல சொல்றாரு, வெகுமதியாக ஆண்டவர் எனக்கு நாவை கொடுத்திருக்கின்றார், இதை கொண்டு நான் அவரை துதிப்பேன். ஆண்டவர் எனக்கு பரிசாக எனக்கு நாவை கொடுத்திருக்கின்றார், அவரை துதிப்பதற்காக அவரை ஆராதிப்பதற்காக எனக்கு இந்த நாவை கொடுத்திருக்கின்றார். ஆனால் இந்த நாக்கை இரட்டை நாக்காக நான் பயன்படுத்தி மூன்றாவது நாக்கையும் நான் உருவாக்கி கொண்டு பிறருடைய வாழ்க்கையை நான் அழித்து கொண்டிருக்கிறேனா என்பதை நாம் இன்னும் ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். நமக்குள்ளாக புரையோடி கொண்டிருக்கின்ற இந்த ஆஹ் ஆழ இந்த ஒரு பாவத்தை, நமக்குள்ளாக புரையோடி கொண்டிருக்கிற இந்த புறங்கூறுதலை நம்மை விட்டு இன்னும் வேரோடு கூட பிடுங்கி எறிய நாம் முயற்சி செய்வோம். புறம் கூறுவோரையும் இரட்டை நாக்கு கொண்டோரையும் சபி என்று வேதம் கூறுகிறது. இருபத்தி ஆஹ் பதிமூன்றாவது வசனத்திலே நீங்கள் வாசித்து பாருங்கள். அமைதியில் வாழ்ந்த பலரை அவர்கள் அழித்து விட்டார்களாம். அதனால அந்த அப்படிப்பட்ட ஒரு நாக்கு நமக்குள்ளாக இருந்தால் அது சபிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் இந்த இடத்திலே நம்ம இடத்திலே கேட்கின்றார். அதாவது எனக்குள்ளாக ஒரு புறம் கூறுகிற நாவு இருக்கிறது என்றால் அந்த நாவு சபிக்கப்பட வேண்டும். காரணம், அநேகரை அநேகரை அமைதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேகரை பலரை அது அழித்து விட்டது என்று ஆண்டவர் கூறுகின்றார். மூன்றாவது நாக்கு பலரை நிலைகுலைய செய்தது. அதாவது புறம் கூறுகிற நாவு, புறம் கூறுகிற நாவு பலரை நிலைகுலைய செய்தது, அவர்களை நாட்டை விட்டு நாடு துரத்தி அடித்தது, அரண் கொண்ட நகரங்களை தகர்த்தெறியது தெரிந்தது, பெரியோர்களின் வீடுகளையும் தரைமட்டமாக்கினது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? இந்த மூன்றாவது நாக்கு. இந்த மூன்றாவது நாக்கு உடையவர்கள் தான் இப்படிப்பட்ட ஒரு வல்லமையான காரியங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அநேக தீமைகளை இந்த உலகத்திலே செய்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இந்த மூன்றாவது நாக்கு பற்றுள்ள ஒரு மனைவியையும் வெளியே துரத்தியது. அவர்களுடைய உழைப்பின் பயனை இழக்கச் செய்தது. அதற்கு செவி சாய்ப்பவர்கள் ஓய்வு கொள்ள மாட்டார்கள் என்று வேதம் கூறுகிறது. அமைதியிலும் வாழ்வடைய அமைதியிலும் வாழ மாட்டார்களாம். சவுக்கடி தழும்பை உண்டாக்கும், வாயடியோ எலும்பை முறிக்கும் என்று ஆண்டவர் கூறுகின்றார். பலர் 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 வாய்முனை வாள்முனையில் மடிந்திருக்கின்றனர். நாவால் மடிந்தோரோ இந்த மூன்றாவது நாவாகிய புறம் கூறுவதனால் மறி மடிந்து போயிருக்கிறவர்கள் அவர்களை விட இந்த வாளினால் மடிந்து யுத்தத்திலே மடிந்தவர்களை விட வாயினால் நாவினால் மடிந்தவர்கள் அதைவிட மிகுதியாக இருக்கிறார்கள். மூன்றாவது நாக்கினின்று பாதுகாக்கப்பட்டவர்கள் பேறு பெற்றவர்களாக இருக்கின்றார்கள், பேறு பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். எனவே ஆண்டவர் கூறுகிறார், உன் சொற்களை நிறுத்து பார்த்து துலாக்கோலையும், உன் சொற்களை எல்லாம் நிறுத்து பாரு. அப்படியே அதிகமா பொறமரமானவனை நீ பேசிக்கொண்டே இருக்காது, நீ பேசிக்கொண்டிருக்கிறதே நீ எடை போட்டு பார், எடை கற்களையும் செய்து கொள் என்று ஆண்டவர் கூறுகின்றார். உன் வாய்க்கு கதவு ஒன்று செய்து அதை தாழிடு, நாவால் தவறாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு, இல்லையேல் உனக்காய் பதுங்கி இருப்போர் முன் நீ என்ன ஆவாய், வீழ்ச்சி உறுவாய் என்று ஆண்டவர் கூறுகின்றார். பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே நாம் இன்னும் இந்த மனம் திரும்புவது திரும்புதலுக்கு ஏற்ற ஒரு காரியங்களை தியானித்துக் கொண்டிருக்கிற நாம் இன்னும் நமக்குள்ளாக நான் யாரை பற்றியும் புறம் கூறுவதில்லை, நான் யாரை பற்றியும் நான் பேசுவதில்லை என்று சொல்லி நாம் நம்மையே நாம் ஏமாற்றி கொண்டிருக்காத படிக்கு, நான் எனக்குள் பாவம் இந்த பாவம் இல்லை என்று சொல்லி நாம் பொய் சொல்லி கொண்டிருக்காத படிக்கு நாம் இன்னும் நம்மை வேறு அலசி பார்ப்போம், நம்மை நாம் சோதித்து பார்ப்போம், நம்மை நான் ஆய்ந்து பார்ப்போம். நாம் நமக்குள்ளாக இந்த குறை எனக்குள்ளாக இருக்கிறதா, நான் யாரை பற்றியாவது இன்னும் பேசி இன்னும் பேசி ஒரு சபிக்கப்பட்ட ஒரு நாவை நான் வைத்து கொண்டிருக்கிறேன்டா, இந்த மூன்றாவது நாவு எனக்குள்ளாக இருக்கிறதா? மூன்றாவது நாவு இருக்கின்றவர்கள் பலரை அழிப்பதற்கு ஒரு வாளை அவர்கள் வைத்து கொண்டிருக்கின்றார்கள். பலரை சிதறடிப்பதற்கு ஒரு நாவை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பலருடைய வாழ்க்கையை சீரடிக்க சீரடிப்பதற்கு ஒரு நாவை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நாவு எனக்கு வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே நாம் சரணடைவோம், ஆண்டவரிடத்திலே நாம் அறிக்கையிடுவோம். இன்னும் நான் யாரை பற்றி குறை பேசிக் கொண்டிருக்கின்றேன்? உங்களுடைய வேலை தளத்தில் இருக்கின்ற வேலையாட்களை பற்றி நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லது உங்கள் தலைவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் உடன் ஊழியர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லது உங்களை உங்கள் குடும்பத்தில் இருக்கிற மனைவியையோ அல்லது கணவனையோ அல்லது பிள்ளைகளையோ நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு உங்களோடு கூட பாசமாய் பழகி கொண்டிருக்கிற உங்களுடைய நண்பர்களை பற்றி நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்களா? யாரை பற்றி பேசினாலும், யாரை பற்றி புரணி பேசினாலும் அது மூன்றாவது நாவாக இருக்கிறது. அந்த நாவு உங்களுக்குள்ளாக அது விஷம் தன்மையாக உங்களை அழித்து போடக்கூடியதாக, அது சபிக்கப்பட்டதாக, ஆண்டவருக்கு முன்பாக அது அது தீர்ப்பிடக்கூடியதாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் யாரையும் தீர்ப்பிட மாட்டேன், நான் யாரையும் நான் தீர்ப்பிட மாட்டேன் என்று அவர், நான் தீர்ப்பிட வரவில்லை என்று அவர் கூறுகின்றார். அதே போல நாமும் இந்த உலகத்திலே யாரையும் தீர்ப்பிட வரவில்லை. இந்த உலகத்திலே அஹ் தீமைகள் நிறைந்த இந்த உலகத்திலே எல்லாருமே குறை நிறைகள் நிறைந்தவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். நாமும் குறை நிறைகள் நிறைந்தவர்களாகத்தான் இருக்கின்றோம். நான் சொல்லுகிற அதே தவறை அவரை அவர்களை சுட்டி காட்டி கொண்டிருக்கிற அதே தவறை நானும் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். எனவே நாம் யாரை பற்றியும் பேசுவதற்கு நமக்கு உரிமை இல்லை. அந்த ஒன்று, நாம் பேசினால் நல்லதை பேசுவோம், அவர்களை பற்றி நல்லதை சொல்லுவோம், பாசிட்டிவாக பேசுவோம், அல்லது வாயை அடக்கி கொண்டு அமைதியாக இருக்க நாம் முயற்சி செய்வோம். ஆண்டவர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. எங்களை நேசிக்கும் அன்பு ஆண்டவரே, இந்த நாளிலுமாய் கூட உம்முடைய எச்சரிக்கையின் சத்தத்தை கொடுத்து எங்கள் நாவை ஆண்டவரே நாங்கள் கண் எங்களுடைய ஆண்டவரே உம்முடைய ஆவியினாலே ஆண்டவரே நாங்கள் பாதுகாத்து கொள்ள இந்த நாவை ஆண்டவரே அப்பா தாழிட்டு ஆண்டவரே அப்பா உம்முடைய சமூகத்திலே நாங்கள் இந்த நாவை அச்ச எச்சரிக்கையாய் காத்துக்கொள்ள எங்களுக்கு நீர் உதவி செய்வீராக. நாவால் தவறு செய்யாதபடிக்கு ஆண்டவரே எப்பொழுதும் ஆண்டவரே உமக்கு முன்பாக ஆண்டவரே உம்முடைய மக்களுக்கு முன்பாக நாங்கள் பரிசுத்தமாய் காணப்படும்படியாக ஆண்டவரே குறைவில்லாதவர்களாய் காணப்படும்படியாக ஆண்டவரே இந்த முழு உடலையும் தீட்டுப்படுத்துகிற அப்பா எரித்து போடுகிற ஆயுள் சக்கரத்தையே கொளுத்தி விடுகிற ஆண்டவரே இந்த நாவை நாங்கள் ஆண்டவரே பாதுகாத்து கொள்ள ஆண்டவரே நீர் உதவி செய்வீராக. எங்களுக்குள்ளாக இந்த மூன்றாவது நாவு இருக்குமே ஆனால் ஆண்டவரே இன்று அதை நாங்கள் கண்டறிந்து அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே அதிலிருந்து விடுதலை பெற எங்களுக்கு உதவி செய்வீராக. எல்லா துதிகன மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமா எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.